மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை இன்று சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்றிரவு நாட்டை வந்தடைந்தார். வெளிவிவகார பிரதி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரால் செயலாளர் நாயகம் வரவேற்கப்பட்டதை அடுத்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடலில் பான் கி மூன் ஈடுபட்டிருந்தார். இன்றைய தினம் காலிக்கு விஜயம் செய்யவுள்ள ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் அங்கு நல்லிணக்கமும் ஒன்றிணைந்து வாழ்தலும் இளைஞர்களின் வகிப்பாகும் என்ற துணைப்பொருளில் நடத்தப்படும் நிகழ்விலும் கலந்து கொள்ளவுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நாளை விஜயம் செய்யவுள்ள ஐநா செயலாளர் நாயகம் வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரே, எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் மற்றும் tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திக்கவுள்ளார். அதன் பின்னர் அங்குள்ள நலன்புரி நிலையம் ஒன்றுக்கு நேரடியாக சென்று பார்வையிட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சபாநாயகர் கரு ஜெயசூரிய உட்பட அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் சிலரையும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளையும் தமது இலங்கை விஜயத்தின் போது பான் கி மூன் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். மேலும் கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பில் செயலாளர் நாயகம் பான் கி மூன் உரையாற்றுவார் என வெளிவிவகார அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.